வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 67. மாங்கல்யம் தந்துனா நேனா என்று மந்திரத்தை சொல்லி மணியை பார்த்த புரோகிதர், முகூர்த்த நேரம் வந்துருச்சு, கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று சொல்லி தவில் நாதஸ்வர கலைஞர்களுக்கு தெரியும் வண்ணம் கையை உயர்த்தி சைகை காட்டினார். அங்கிருந்த அனைவரும் இருக்கையை விட்டு எழுந்து பூவும் அச்சதையும் போட தயாராக நிற்க, தாத்தா, இப்ராஹிம், அதிதி, சரவணன், டேவிட், லெப்ட் ஆகியோர் மணமேடையின் அருகாமைக்கு வந்து நின்றிருக்க, வீடியோகிராஃபரும் போட்டோகிராஃபரும் மணமக்களை படம் எடுத்து கொண்டிருந்தனர். கெட்டு மேளம் முழங்க வாழ்க்கையின் முக்கிய கட்டத்தில் தான் இருக்கும் பரபரப்பில் தாலியை கையில் எடுத்த தீரன் தியாவை பார்த்து லவ் you புனக்குட்டி என்று சொல்லிக்கொண்டு மணப்பெண்ணான தியாவின் கழுத்தில் தாலியை கட்ட கொண்டு செல்ல, முதல் முடிச்சை தீரன் போட்டதும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது முடிச்சை அங்கு நின்ற பெண் போடவர வேண்டாம் என்று தடுத்த தீரன் மூன்று முடிச்சையும் அவனே போட்டான். அக்கணம் தியா தீரனை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். மேலதாள ஓசை மங்களகரமாய் ஒலிக்க அங்கிருந்த அனைவரும் அச்சதை தூவி வாழ்த்து சொல்ல தீரனும் தியாவும் சில நிமிடங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தனர். போதும் பையா என்று சொல்லி இப்ராஹிம் கிண்டல் செய்ய தீரன் தான் வெட்கப்பட்டான். தியா புன்னகைத்தபடியே தீரனது கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டாள். தியாவின் புடவை முந்தானையும் தீரனது அங்கவஸ்திரமும் முடிச்சு போடப்பட்டு ஓமகுண்டத்தை 3 முறை வலம் வந்தனர் மணமக்கள். அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து தியாவின் கால் விரலில் மெட்டி போட தீரன் கீழே உட்கார்ந்து தியாவின் கால் விரலில் மெட்டியை அணிவித்தான். கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டி காலில் விழுந்துட்டியே பையா என்றான் இப்ராஹிம். இனிமே எங்க பாஸ்கெல்லாம் பாஸ் மேடம் தான் சார் என்று சரவணன் சொல்ல ஒரே கேலியும் கிண்டலுமாக இருந்தது. அளவில்லா சந்தோஷத்துடன் திருமணம் என்னும் பந்தத்திற்குள் நுழைந்தனர் தீரன் தியா தம்பதியினர். இவர்களின் திருமணம் இனிதே நடைபெற்றது. தீரன் தியாவின் கழுத்தில் திருமாங்கல்யத்தை கட்டி முடித்ததும் அவளது நெற்றி வகிடில் குங்குமம் வைக்க திருநிறை செல்வியான தியா திருமதி தியா தீரன் ஆனாள். இவர்களின் திருமணத்தில் சடங்கு சம்பிரதாயங்கள் முடிந்து தீரன் தியா இருவரும் பெரியோர்களின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டனர். இவற்றையெல்லாம் பார்த்த அதிதிக்கு கோபம் தலைக்கேறியது. இந்த கன்றாவியெல்லாம் இதுக்கு மேல என்னால நின்று பார்த்துட்டு இருக்க முடியாது என்று மனதிற்குள் நினைத்தவள் அங்கிருந்து மெல்ல நழுவி வெளியே செல்ல எத்தனிக்க அப்பொழுது ராஜேஸ்வரியின் கணீர் குரல் கேட்டதும் திரும்பி என்னவென்று பார்த்தாள் அதிதி. மாப்பிள்ளையும் பொண்ணும் பெரியவங்க கிட்ட எல்லாம் ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க என்று ராஜேஸ்வரி சொல்லவும் கோபமடைந்த தீரன், அதெல்லாம் வாங்கியாச்சு என்றான். அதுக்குள்ளேயுமா ரொம்ப முக்கியமானவங்கெல்லாம் இருக்காங்கல்ல என்று சந்திரன் சொல்லவும், யார் அந்த முக்கியமானவங்க, எனக்கு வேற யாரும் இல்லை என்று தீரன் வெடுக்கென்று சொல்லவும் வில்லத்தனமாக புன்னகைத்த ராஜேஸ்வரி, நாங்க ஒன்றும் எங்ககிட்ட ஆசிர்வாதம் வாங்க சொல்லல என்றாள். உடனே சுந்தரம், அப்படியே வந்து எங்ககிட்ட நீ ஆசிர்வாதம் வாங்கினாலும் நாசமா போனுதான் உனக்கு ஆசிர்வாதம் பண்ணுவோம் என்று சொல்லவும் கோபமடைந்த தாத்தா, நிறுத்துடா, என்ன பேச்சுடா பேசுற நீ? என் பேரனுக்கு முத முதல்ல ஒரு நல்லது நடந்திருக்கு, அவனோட புது வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கிறப்போ ஏன் இப்படியெல்லாம் பேசுற என்று தாத்தா கேட்கவும் உடனே தீரன், பாத்தீங்களா தாத்தா, இவங்களெல்லாம் ஏன் உள்ள விட வேணான்னு சொன்னேன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு என்று கேட்டான் தீரன். உடனே ராஜேஸ்வரி சிரித்துக்கொண்டே, பொறு பொறு, அதுக்குள்ள என்ன அவசரம், கொஞ்சம் வெயிட் பண்ணு என்று சொல்லவும் அனைவரும் ஒன்றும் புரியாமல் என்னவென்று அவளையே பார்த்து கொண்டிருந்தனர். கோபமடைந்த இப்ராஹிம், உங்களுக்கு என்னதான் வேணும், ஏன் நல்ல காரியம் நடக்கிற இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, நாங்க சொந்தக்காரங்குள்ள பேசிட்டு இருக்கோம், நீ யார் எங்களுக்கு நடுவுல என்று கத்தினான் ரகு. இருவரும் வாக்குவாதம் செய்ய சலசலப்பு ஏற்பட்டது. எல்லாரும் நிறுத்துங்க நிறுத்துங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க என்று கத்தினார் தாத்தா. அதுக்குள்ள எங்க போக சொல்றீங்க, இருங்க, முக்கியமானவங்களை அறிமுகப்படுத்திட்டு அப்புறம் நாங்க போறோம் என்று வினய் சொல்லவும், யாரது என்று எல்லோரும் வினயையே பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது வினய் ரகுவிடம் கண்ணை காண்பித்து போய் கூட்டு வா என்று சொல்லவும் வெளியே சென்ற ரகு சற்று நடுத்தர வயதுடைய ஒருவரை அழைத்து கொண்டு உள்ளே வந்தான். அவரோடு இரண்டு காவலர்களும் இருக்க தாத்தா ஒன்று புரியாமல், யார் இவரு என்று கேட்டார். ராஜேஸ்வரி சிரித்து கொண்டே தீரனை பார்த்தவள், இதோ நிற்கிறாரே மிஸ்டர் தீரன், இவரோட மாமனார் தான் என்று சொல்லவும் அருகில் இருந்த தியா கண்கள் கலங்கிட அங்கு வந்திருப்பவரையே பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். ஒன்றும் புரியாத தீரன், நீங்க என்ன சொல்றீங்க, யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு வந்து ஏன் மாமனார் அது இதுன்னு என்று கோபப்படவும், யாரோ ஒருத்தர் இல்லை, உன் பக்கத்துல நிக்கிறாளே உன் ஆசை காதலி அருமை பொண்டாட்டி, அவளோட அப்பா தான், நீ வேணா அவளே கேட்டுப்பாரு என்று ராஜேஸ்வரி சொல்லவும் தீரன் அதிர்ச்சியுடன் தியாவை பார்க்க தியா அழுது கொண்டே நின்று கொண்டிருந்தாள். தீரன் அவளது முகத்தை பார்த்தவாறு, ஏய் இவர் யாரடி, உனக்கு தெரியுமா, இவங்கெல்லாம் உன் அப்பான்னு சொல்றாங்களே என்று கேட்க தியாவோ பதில் சொல்லாமல் அழுது கொண்டே இருந்தாள். ஏய் உன்னை தன்னடி கேட்கிறேன், பதில் சொல்லு என்று தீரன் மீண்டும் கத்தவும், அவ எப்படி சொல்லுவா, ஒரு கொலைகாரன் தான் தன்னோட அப்பான்னு எந்த பொண்ணு தான் சொல்லுவா என்று ராஜேஸ்வரி சொல்லவும் தீரனுக்கு மேலும் மேலும் அதிர்ச்சியாக இருந்தது. உடனே தியாவின் தோளை பிடித்து திருப்பியவன், ஏய் என்னடி நடக்குதுங்க, அவங்க என்னென்னமோ சொல்றாங்க, தயவு செஞ்சு வாய் திறந்து சொல்லு என்று தீரன் கோபமாக கத்தவும் தியா குனிந்து கொண்டே இருக்க, உன்னை தாண்டி கேட்கிறேன், இந்த ஆள் உன் அப்பாவா என்று கேட்டான். அதற்கு ஆமாம் என்று தியா தலையை மட்டும் அசைக்க அதிர்ச்சி அடைந்த தீரன் என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டான். சற்று தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டவன், சரி, அதனால என்ன, இது எங்க குடும்ப பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம், நீங்களா கிளம்புங்க என்று தீரன் சொல்லவும், அட இருப்பா, அதுக்குள்ள என்ன அவசரம் என்று சந்திரன் சொல்லவும் உடனே தாத்தா, நீ ஒன்னும் சொல்ல வேணாம் சந்திரா, நாங்க பாத்துக்கிறோம் என்றார். அட இருங்கப்பா, ஏன் இப்படி துரத்துறீங்க, பாவம் அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கட்டுமே என்று சொல்லவும் தன் மாலையை கழற்றி இப்ராஹிம் கையில் கொடுத்த தீரன் மணமேடையை விட்டு இறங்கி வந்தான். அப்படி என்னதான் தெரிஞ்சுக்கணும், முழுசா சொல்லுங்க என்று தீரன் கத்தவும், இதோ நிற்கிறாரே உன் மாமனார், இவர் என்ன குற்றத்துக்காக ஜெயிலுக்கு போனார்னு தெரியுமா என்று சுந்தரம் கேட்கவும், எதுக்கு என்று கேட்டான் தீரன்.
உன்
அப்ப இருக்கான்ல, அதான் என் அருமை அண்ணன், அவனை அநியாயமா லாரி ஏத்தி கொன்னதுக்காக என்று சொல்லவும் தீரனுக்கு தலையே சுற்றியது. அவன் சொல்வதை தீரனால் நம்ப முடியவில்லை. அவனது சட்டையை பிடித்த தீரன், ஏய், இப்படி கண்டதை வந்து உளறிட்டு இருக்காத என்று கத்தவும் அவன் கையை எடுத்து விட்டவன், கையேட்றா என்று தள்ளிவிட, நீ சொந்த தகப்பனை கொன்ன கொலகாரனோட பொண்ணதானே கல்யாணம் பண்ணிட்டு இருக்க என்று ராஜேஸ்வரி அழுத்தமாக சொல்லவும் உடனே அருகில் இருந்த சுந்தரம், இப்போ புரியுதா நாங்க ஏன் உன்னை எங்க அண்ணனுக்கு நீ பிறக்கவே இல்லைன்னு சொல்றோம்னு என்று ஏளனமாக சொல்ல தீரனின் கண்கள் கோவைப்பழமாக சிவந்தது. கோபத்தில் அவர்களை பிடித்து தீரன் அடிக்க ஆரம்பிக்க தாத்தா, இப்ராஹிம், சரவணன் என்று எல்லோரும் தீரனை பிடித்து கொண்டனர். உடனே தாத்தா, நிறுத்துங்க எல்லாரும் என்று கத்தவும் அமைதி அடைந்தனர். மரியாதையா இங்கிருந்து எல்லாரும் வெளியே போங்க என்று தாத்தா கத்தவும், போகத்தான் போறோம், இங்க ஒன்னும் விருந்து சாப்பிட்றதுக்காக நாங்க வரல என்றவர் அங்கிருந்த ஆளை அழைத்து வரும்படி ரகுவிடம் கண்ணை காண்பிக்க ரகு தியாவின் அப்பாவை அழைத்து வந்தான். இதோ நிற்கிறாரே இந்த கொலகாரன் தான் இந்த தியாவோட அப்பா, இதை உனக்கு சொல்றதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம் என்று சொன்ன ராஜேஸ்வரி, வாங்க போலாம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அனைவரும் அங்கிருந்து ஒருவர் பின்னால் ஒருவராக வெளியே சென்று விட்டனர். தீரனது நிலையை பார்த்த பூபதி சந்தோஷமாக அங்கிருந்து சென்றான். தீரன் அப்படியே இடிந்து போய் அங்கிருந்து சேரில் உட்கார்ந்து விட்டான். தியாவோ மணமேடையிலேயே அழுது கொண்டு நின்று கொண்டிருந்தாள். தீரனுக்கு அருகில் வந்த தியாவின் அப்பா, மாப்பிள்ள என்னை மன்னிச்சிருங்க, அது எப்போவோ நடந்த விபத்து, அதுக்கான தண்டனையை தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கு அந்த தண்டனையை கொடுத்துடாதீங்க என்று சொல்லவும் தீரனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவன் அப்படியே உறைந்து போயிருந்தான். மணமேடையிலிருந்து இறங்கி வந்த தியா அவளது அப்பாவிடம் வந்தவள் தன் இரு கைகளையும் கூப்பி, இத்தனை நாள் வராதவர் இன்னைக்கு மட்டும் ஏன் வந்தீங்க? என் வாழ்க்கையை மொத்தமா கெடுக்கிறதுக்காகத்தானே, சந்தோஷமா போங்க என்று சொல்லவும் தியாவின் அப்பா அழுது கொண்டே, இல்லடாமா என்னை மன்னிச்சிடுறா, நான் தெரிஞ்சு எதுவும் பண்ணல என்று அழுதார். தியாவின் அப்பா அழுது கொண்டே தன் மகளிடம் வர அவளோ, தயவு செஞ்சு என்கிட்ட வந்துடாதீங்க, உங்க மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாது, இங்கிருந்து போயிடுங்க என்று கத்தவும் தியாவின் அப்பா அங்கிருந்து சென்றவர் தாத்தாவை பார்த்து அழுது கொண்டே எடுத்து கும்பிட்டு விட்டு போலீசாரிடம் வாங்க போலாம் என்று சொல்ல அவர்கள் இருவரும் தியாவின் அப்பாவை அழைத்து கொண்டு சென்று விட்டனர்.
கை கை.
தியா ஒருபுறம் அழுது கொண்டிருக்க தீரனது அமைதி எல்லோருக்கும் சற்று பயமாகத்தான் இருந்தது.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.